வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க வையகம். இந்த பலன் தரும் பதிகங்கள் நான் போடுறதுலேருந்துங்க நான் உண்மையிலுமே இந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் வந்து ஒரு சில குறிப்பிட்ட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு எனக்கு. ஏன்னா உண்மையாலுமே வந்து மக்கள் இதை பார்க்குறாங்கன்னா அதில் அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ நானும் வந்து இது பார்த்தீங்கன்னா சும்மா எதுவும் போடலை. நான் படித்து எனக்கு எதெல்லாம் பலன் தந்ததோ அதைத்தான் நான் வந்து நம்ம யூடியூப் சேனல், நம்ம இன்றொரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் எனக்கு அப்லோட் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை ரொம்ப நாளாக இருந்தது. சரி, அதுக்கு ஆக்சுவலாக நான் அந்த என்னோட யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அதாவது எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் அதை யார் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பலன் தந்துதான்றது யாரும் சொன்னது கிடையாது. இதை நான் வந்து ஏறக்குறைய ஒரு 2 இயர்ஸாக நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு நல்ல பலன் இருந்ததுனால தான் சரி நம்ம சேனல் ஒன்று ஆரம்பிப்போம், மக்களுக்கு இதை பற்றி சொல்லுவோம், இதை பற்றி. அதனால தான் நான் ஒவ்வொன்றா போட ஆரம்பித்தேன். அதுவும் இந்த பலன் தரும் பதிகங்கள் சாப்டர் நான் ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல கமெண்ட்ஸு. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை, எல்லாரும் வந்து பெல் பட்டன் போட அழுத்துங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே கிடைக்கும். நான் நிறைய இப்போ பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா மக்கள் நீங்கள் நிறைய பேர் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது சில கோயில் பற்றி, சில இதை பற்றி ஏதாவது பதிகம் வேணும்னாலும் கூட சொல்லுங்கள். நான் சர்ச் பண்ணி கண்டிப்பாக அதை பற்றின டீட்டெயில்ஸோட நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் இன்ஸ்டாகிராமும் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு வந்ததுனால இன்றைக்கி தான் நான் இன்ஸ்டாகிராமும் அதை ஓப்பன் பண்ணேன். ஸோ அதில் இதில் இருக்கிற லிங்க்கும் அதில் கொடுத்துருக்கேன். என்னோட இன்ஸ்டாகிராம் பதிவு ஒவ்வொன்றுத்துலேயும் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறவங்க அதுலேயும் பாருங்கள். உண்மையிலுமேங்க எனக்கு நான் எந்த பதிவு போட்டாலும் நல்லா வந்து வியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் நம்ம முருகர் பதிவு போட்டோம்னா சொல்லவே தேவையில்லை, அது எப்படிதான்னு தெரியல. இப்போ கூட ஒரு 2 ஷார்ட்ஸ் போட்டால் கடகடன்னு 1000 வியூஸ் வந்துருச்சு. எனக்கு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே முருகர் தான் எனக்கு நடத்தி கொடுக்குறாருன்றது எனக்கு வந்து கண்கூட அவர் காமிக்கிறாரு. உங்களோட ஆதரவும் வேணும். உங்க ஆதரவு வந்து வருதுன்னா உங்க ஆதரவை கொடுக்கறது முருகர் தான், சாட்சாத் முருகர் கடவுள் தான். ஸோ உங்களுக்கும் நன்றி, முருகர் கடவுளுக்கும் நன்றி. இப்போ இந்த தடவை என்ன நான் போடுறேன்னா ரெண்டே ரெண்டு பதிகம் தாங்க சொல்ல போறேன். இது வரைக்கும் நான் வந்து ஒவ்வொன்றா அந்த பதிகங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம முருகரை போற்றி புகழ்ந்து சொல்லணும். அதுக்காக 2 இது எடுத்திருக்கேன். சண்முக கடவுள் போற்றி, சரவணத்து உதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. இப்போ இது வரைக்கும் நம்ம பாட்டுற பதிகங்கள்லாம் தனி. ஆனா நம்ம முருகரை வந்து போற்றி புகழ்ந்து சொல்லணும் இல்லையா? அப்பதானே இப்ப யார் ஒருத்தரையும் அவங்கள புகழ்ந்து சொல்லும் போது தானே நான் அவங்க தன் மனசை அறிஞ்சு ஆஹான்னு மெய் மறந்து நம்ம கேட்கிற வரத்தை கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான். ஸோ இது வந்து முருகர் கடவுள் இது பண்றது போற்றி பகுதி. இது வந்து அருணகிரிநாதர் வந்து பிரம்மனை பார்த்து கேட்கிறாரு, ஏன்பா முருகனை எனக்கு வாழ்த்தி பாடுறதுக்கு எனக்கு 2 கண்ணு கொடுத்துருக்கியே, எனக்கு 4000 கண்ணு கொடுத்தாலும் பத்தாதேன்னு சொல்லிட்டு ஒரு பதிகத்தை போட்டிருப்பாரு. அதுதான் இது. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவருக்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினில் சேலார் வயற்பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. நான்முகன்னா பிரம்மதேவர். எனக்கு 4000 கண்ணு கொடுத்தாலும் பத்தாது, வெறும் 2 கண்ணு கொடுத்துட்டியே பிரம்மதேவா, எனக்கு அவரை போற்றி புகழ்ந்து அவர் கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து போற்றி புகழ்ந்து பாடுவார். இந்த 2 பதிகம் தாங்க. அதாவது மொத்தம் நான் வந்து முருகருக்குன்னு இது வரைக்கும் நான் கொடுத்துருக்க பதிகம் மொத்தமா 8 + 1 9 பதிகம். அதுல இந்த 2ம் அடக்கம் சேர்த்து. ஓகேங்களா? நான் இப்போ ஒரு 48 நாள் விரதம் இருக்குன்னு எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். அது நான் முடிச்சுட்டு நான் என்னென்னலாம் பதிகத்தை நான் பாராயணம் பண்ணேன், சிவபெருமான்து, அம்பாள்து, பெருமாள்து எல்லாமே நான் சேர்த்து கொடுக்குறேன். நீங்க அது எல்லாமே தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நமக்கு ஒரு நல்லது கிடைக்கும். இந்த பதிகத்தை பார்த்து கமெண்ட் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனா இப்போ வித்தின் ஒரு 1 வீக்ல எனக்கு ஒரு 80 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. எல்லாமே இந்த பலன் தரும் பதிகங்கள் தாங்க காரணம் கண்டிப்பா. ஸோ அதனால நான் நிறைய போடுறேன். நீங்களும் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது தேவைன்னாலும் அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு போட்டு விடுறேன். நம்ம இன்றொரு தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.